எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை பாகு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சர்க்கரை பாகு தானே அப்படின்னு நினைக்காதீங்க, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ சர்க்கரை பாகு செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இரநூத்தம்பது கிராம் சர்க்கரைக்கு நூறு கிராம் தண்ணி எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே சர்க்கரை பாகு செய்யும்போது சர்க்கரை அதிகமாக இருக்கணும், தண்ணி கம்மியாக இருக்கணும். அப்போ தான் பாகு நல்லா வரும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தண்ணி விட்டாச்சு. இப்போது இதை அடுப்பில் வச்சு நல்லா கரண்டியால் நல்லா கலரி விடுங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா கரையணும். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு வருது. இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, உடனே செஞ்சிடலாம். ஆனால் சீக்கிரமாக செஞ்சாலும் இதோட பயன் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும், நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். சர்க்கரையெல்லாம் தண்ணியில் நல்லா கரைஞ்சிட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் இப்போ என்ன பண்ணணும்னா, லெமன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நல்ல சீட்லாம் எடுத்துகிட்டு இது ஒரு அரை மூடி புழிஞ்சு விடுங்க. அதில் பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சி கலர் மாறிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து லெமன் வந்து விடுங்க. லெமன் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் நம்ம லெமனை. லெமன் விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. லெமன் விட்டோன்னே இது மாதிரி நுர நுரையாக வரும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. லெமன் எதுக்காக விட்டோம்னா, லெமன் விடலைன்னா நம்ம ஆறுனதுக்கு அப்புறம் பாகு வந்து கட்டி கட்டியாக ஆகிடும், கல்கண்டு கட்டி மாதிரி இருக்கும். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் லெமனை வந்து அதில் பிழிஞ்சு விட்டேன். இது போல் சிரப்பு செஞ்சு வச்சிங்கன்னு வச்சிங்களேன், வெயில் காலத்தில் வந்து நீங்கள் ஜூஸ்லாம் போட்டால் ரொம்ப ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு ஆறுனதுக்கு அப்புறம் கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கன்னா வெளியிலேயே ஒரு வாரம் வரையும் இது தாங்கும். வெளியிலே கூட வச்சுக்கலாம். நம்ம ஜூஸ் போடுறப்ப நம்ம ஐஸ் கட்டிலாம் போடுவோம் பார்த்தீங்களா, ஐஸ் கட்டி போடுறப்ப ஜீனி போட்டால் ஜீனி சட்டுன்னு கரையாது. அப்போ இது மாதிரி இந்த பாகை எடுத்து ஊற்றுனீங்கன்னா சிரப்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கும், ஜூஸும் நல்லாயிருக்கும். இது மாதிரி சம்மர் காலத்தில் இது மாதிரி நீங்கள் சிரப்பு செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.